வரலாற்று அநீதிக்கு முடிவு கட்டுவோம். தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த பிரச்சனையில அரசியல் செய்வதற்கு அனுமதிக்கக்கூடாது. மதுரையில் IT park உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்கள்லாம் வருது. இந்த சூழ்நிலையில் இந்த மத நல்லிணக்க மரபு மதுரையில் சீர்குலையுமானால்
இந்த தீர்ப்பு சரியான மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்கள்
கண்டிப்பாக இருக்குல்ல. ஆல்ரெடி இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு தானே. இந்த தர்கா சம்மந்தப்பட்டு இந்த மலைக்கு சம்மந்தப்பட்டது வந்து பிரிவி கவுன்சிலிருந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல.
சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே சமயம் கந்தன் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. thiruparankundram மலைன்னு கூப்பிடணும், அதோட விட்டிருந்தா பரவாயில்ல. சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு ரெண்டையும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் சிக்கந்தர் மலை மட்டும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுல எங்க சட்டத்தின் முன் சமத்துவம் இருக்கு?
இல்லை மேலே வந்து இப்படி அறுக்கணும்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஆடு கோழி அறுக்கக்கூடாது, புனித ஸ்தலம் கெடுத்துனா எப்படி எங்கள் இடத்துல எங்கள் காம்பவுண்ட் வால்குள்ளே அறுக்கிறதுல வந்து எப்படி இருக்குது? இல்லை ஒரு சொல்லியிருக்கணும், நீங்கள் அறுங்க, அதை முறையாக வந்து சுத்தப்படுத்துங்க, அந்த கழிவை நீங்கள் எங்கே கொடுக்கணும்னு சொல்லி விளக்கம் கூட எங்கிட்ட கேட்டிருக்கலாம். எதுவுமே கேட்கலையே.
ஆடு கோழி பாண்டி கோயிலில் வெட்டுறாங்க, எல்லா குலசாமி கோயிலையும் வெட்டுறாங்க, அழகர் கோயில் முன்னாடி வெட்டுறாங்க. ஆடு கோழி வெட்டுவது புனிதத்தை கெடுத்து விடும்னு எந்த சைவ இலக்கியத்தில் இருக்கு? எந்த ஆகமத்தில் இருக்கு? இதற்கு கடைசி வரை பதில் கிடையாது. அனுமன் சேனாவும் சொல்ல, இந்து மக்கள் கட்சியும் சொல்ல.
திருமங்கலம் திருமங்கலம் ஆர்டிஓ.
கலெக்டரேட் எம்எச் செக்ஷன் வாங்க.
12 action.
MH section.
Madurai மாநகராட்சி
எம் செக்ஷன் மூலமா அனுப்புறோம். பாப்பா இந்த போட்டோ பிடிச்சிக்க.
ஃபுல்லாவே
thiruparankundram பிரச்சனை தொடர்பாக தமிழக அரசின் சார்பிலே உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பிலே இன்று மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கிறோம். thiruparankundram பிரச்சனையிலே திருப்பரங்குன்றத்தில் கோயிலுக்கு தள்ளி இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டி வழிபாடு செய்வதற்கு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது.
சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த இரு நீதிபதிகளின் தீர்ப்பு, நீதிபதி ஸ்ரீமதி மற்றும் விஜயகுமாரின் தீர்ப்பு முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகளான மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மத வழிபாட்டு உரிமை, இதற்கெல்லாம் நேர் எதிராக இந்த தீர்ப்பு இருக்கிறது. எங்கள் கேள்வி என்னன்னா, thiruparankundram மலை புனிதமானது என்று சொல்கிறாங்க நீதிமன்றத்தில் அனுமன் சேனா. அதில் யாருக்கும் ஒன்றும் எதிர்கருத்தோ மாற்று கருத்தோ இல்லை. thiruparankundram கோயில் புனிதமானது என்றால் அங்கே முருகனுக்கு வழிபாடு செய்கிறார்கள், அதே போல் சிக்கந்தர் தர்காவில் வழிபாடு செய்கிறார்கள். ரெண்டுமே இவங்க இதை புனிதர்னு நினைக்கிறாங்க, சிக்கந்தர் தர்காவுக்கு போகிறவங்க, அங்கே போகிறவங்க அதை புனிதர்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டும் நம்பிக்கை, இந்த ரெண்டு நம்பிக்கையும் பாதுகாக்க வேண்டிய உயர்நீதிமன்றம் ஒரு தரப்பு, குறிப்பாக இந்துக்கள் கூட கிடையாது, சங் பரிவார் அமைப்புகளின் கருத்தை மட்டும் ஏற்று அவர்களின் அரசியல் நெருக்கடிக்குள் விழுந்திருக்கிறது நீதிமன்றம் என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. இப்போ புனிதமானது அப்படின்னா ஆடு கோழி வெட்டுறது புனிதமற்றது அப்படின்னு எங்கே இருக்குன்னு நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்டோம். ஆடு கோழி வெட்டுவது புனிதத்தை கெடுக்கும் என்பதற்கான என்ன ஆதாரம் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது? நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் கேட்டோம். அவங்க பெட்டிஷனில் சொல்ல, விசாரணையில் சொல்ல, அவங்க தரப்பு பதிலில் சொல்ல, எதுலேயுமே சொல்லல. ஆடு கோழி பாண்டி கோயிலில் வெட்டுறாங்க, எல்லா குலசாமி கோயிலையும் வெட்டுறாங்க, அழகர் கோயில் முன்னாடி வெட்டுறாங்க. ஆடு கோழி வெட்டுவது புனிதத்தை கெடுத்து விடும்னு எந்த சைவ இலக்கியத்தில் இருக்குது, எந்த ஆகமத்தில் இருக்குது? இதற்கு கடைசி வரை பதில் கிடையாது. அனுமன் சேனாவும் சொல்ல, இந்து மக்கள் கட்சியும் சொல்ல, நீதிமன்றமும் சொல்லலை. அப்போ அசைவ உணவு சாப்பிடுவது இன்னைக்கு கிட்டத்தட்ட 97% மக்களின் உணவு பழக்கம் என்பது அசைவ உணவு சாப்பிடுவது. அதை புனிதமற்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுக்கான ஆதாரம் என்ன? ரெண்டாவது, ஒரு மத வழிபாட்டு தலத்தின் நம்பிக்கையை வழிபாட்டை கேள்விக்குட்படுத்தணும்னா அந்த மத நூல்களை வச்சு தான் பேச முடியும். thiruparankundram கோயிலில் உள்ள வழிபாட்டு முறை பிரச்சனையாகும், அதோட புனிதம் கெட்டுருன்னா அதற்கு சைவ இலக்கியங்களை வச்சு பேசலாம், இந்து மத இலக்கியங்களை வச்சு பேசலாம். ஆனால் அப்படி எதையும் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. இப்போ ஒரு மத வழிபாட்டு உரிமையை பாதிக்கிறது என்று சொல்லி இன்னொரு மத இலக்கியத்தை வைத்து இங்கு பேசுறதுன்றது இந்திய வரலாற்றில் கிடையாது. 1950லேருந்து இப்போது வரையும் உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு மத இலக்கியத்தை வைத்து இன்னொரு மத வழிபாட்டு தலத்தின் நடவடிக்கையை, வழிபாட்டு உரிமையை கேள்விக்குட்படுத்துகிறது இந்திய வரலாற்றிலே இதுவரை கிடையாது, உச்சநீதிமன்ற வரலாற்றிலையும் கிடையாது. முதல் முறையாக மதுரை உயர்நீதிமன்றம் அதை செய்திருக்கிறது. எனவே ஆடு கோழி பலியிட தடை என்பது அது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை மட்டுமல்ல, தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனை. அரசியல் சட்டம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது, அரசியல் சட்டத்தின் மாண்பு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்றாங்க. எங்கள் கேள்வி என்னன்னா, thiruparankundram மலைன்னு மட்டும் கூப்பிடணும்னு சொல்கிற நீதிமன்றம் சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் கந்தன் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. thiruparankundram மலைன்னு கூப்பிடணும், அதோட விட்டிருந்தா பரவாயில்லை. சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு ரெண்டையும் சொல்லியிருந்தா பரவாயில்லை. ஆனால் சிக்கந்தர் மலை மட்டும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதில் எங்கே சட்டத்தின் முன் சமத்துவம் இருக்குது? அதை எங்கே வழிபாட்டு உரிமை இஸ்லாமியர்களுக்கு எங்கே இருக்குது? நீதிமன்றத்தில் நாங்கள் சொன்னோம் 1923 தீர்ப்பில் மிக தெளிவாக 1815 63 ஆவணங்களில் சிக்கந்தர் மலைன்னு இருக்குது. இப்போ சிக்கந்தர் மலைன்னு எல்லா மலையும் கூப்பிடணும், யாருமே பிரச்சனை பண்ணல. யார் போராட்டம் பண்ணா, யார் மனு கொடுத்தா, எந்த பிரச்சனையும் கிடையாது. கற்பனையாக ஒரு பிரச்சனையை அனுமன் சேனா, சங் பரிவார அமைப்புகள் உருவாக்கி அந்த கற்பனையை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அதை உத்தரவாக பெற்றிருக்கிறார்கள். சிக்கந்தர் மலையின் மொத்த மலையும் கூப்பிடணும் யாராலும் சொன்னாங்களா? நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம். அப்படி நாங்கள் யாருமே சொல்லலைங்க. அது ஒரு பகுதி, அது பழைய ரெக்கார்டில் இருக்குது, அரசு ரெக்கார்டில் இருக்குன்னா எங்கள் தரப்பை நீதிமன்றம் கேட்கவே இல்லை. அதை ஒட்டி தான் இப்போ வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடக்கூடாது, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க. சொல்லாதனால இப்போ கச்சிராஜா படம் எடுத்து வர்றாரு. நாளை கார்த்திகை தீபத்துக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அப்போ மதுரையின் மத நல்லிணக்க மரபை கெடுப்பது என்பதற்கான அத்தனை வேலையும் இங்கே திட்டமிட்டு நடைபெறுகிறது. அந்த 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 சூழ்ச்சியில் நீதிமன்றம் விழுந்துருச்சா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு என்பது அரசியல் சட்டத்தின் மாண்பு வீழ்த்தப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. தொல்லியல் துறை சொல்கிறாங்க, மொத்த மலை 172 ஏக்கர் வந்து தொல்லியல் துறைக்கு சொந்தம்னு சிவில் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்க. நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு தொல்லியல் துறை சொல்ல முடியுமா? சரி, மொத்த மலையே எங்களுக்கு சொந்தம்னா கோயிலும் அப்போ தொல்லியல் துறைக்கு சொந்தம் தானே, அங்கே நடக்கிறத கேட்கணும்ல. ஒரு சார்பாக நீ கேட்குற, இதை நீதிபதி கேட்டார், கோயிலுக்கு அப்போ அதை பொருந்துமா இல்லையான்னு. அவங்க பதிலே சொல்லலை. இப்போ முழுக்க முழுக்க அதாவது ஏன் அடிப்படை உரிமையை பாதிக்கப்படுச்சுன்னு ஒருத்தன் கோர்ட்டுக்கு வரலாம், இன்னொரு தரப்பு மக்களின் அடிப்படை உரிமையை ரத்து பண்ணுன்னு கோர்ட்டுக்கு வந்து அதை நீதிமன்றம் ரத்து செய்தது என்பது வரலாற்றில் இதுதான் முதல் முறை. இது வரலாற்று அநீதி. இந்த வரலாற்று அநீதிக்கு முடிவு கட்டுவோம். தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த பிரச்சனையிலே அரசியல் செய்வதற்கு அனுமதிக்கக்கூடாது. மதுரையில் IT park உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்கள்லாம் வருது. இந்த சூழ்நிலையில் இந்த மத நல்லிணக்க மரபு மதுரையில் சீர்குலையுமானால் இந்த வளர்ச்சி எல்லாம் பாதிக்கப்படும். எனவே இந்து மக்களுக்கும் இந்துக்கள் என்று கருதுபவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில அமைப்புகள் கற்பனையாக பிரச்சனையை உருவாக்கி இதை செய்கிறார்கள். அதை தமிழக அரசு தடுத்து உச்சநீதிமன்றத்தில் நீதி பெற்று தர வேண்டும் என்பதுதான் எங்கள் கூட்டமைப்பின் கோரிக்கை.
அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் வந்து நோக்கம் வந்து கடந்த இந்த மாதம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு தர்கா மலை சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி மேல்முறையீடு செய்வதற்காக நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்தோம். ஆனால் இந்த தீர்ப்புன்னு எங்களுடைய கருத்து என்னென்னா, இது வந்து வாதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பல்ல. இது ஏதோ எழுதி வைத்து வாசித்த தீர்ப்பு மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது.
இல்லை, அப்படி உள்நோக்கம் கற்பிக்கலாமா நீதிமன்ற தீர்ப்புக்கு?
எப்படி
அப்படி உள்நோக்கம் கற்பிக்கலாமான்ற?
இல்லை உள்நோக்கம்னா 2 நீதிபதியில் ஒரு நீதிபதி வந்து அதை வந்து ரத்து பண்ணுறாங்க, ஒரு நீதிபதி வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போது இது வந்து எப்படின்னா தர்கா சார்பில் செய்யப்பட்ட மனுக்கள் வந்து தள்ளுபடி செய்யப்படுறாங்க. 1994 வந்து ஆல்ரெடி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. இது வந்து தேவஸ்தானத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சொந்தமான இடம், இதில் வந்து மூணாவது பார்ட்டிக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி ஒரு பொதுநலக்கு வந்து ஒரு தனிப்பட்ட நபர் வந்து 2 பேருக்கு பொதுவான சொத்துல வந்து ஒரு பொதுநல வழக்கு வந்து அந்த வழக்கு எடுத்து இது பண்ணுறது வந்து எங்களுக்கு அப்படி ஒரு இது இருக்குல்ல. ரெண்டாவது வந்து ஒரு உணவுங்கிறது சொந்த விஷயங்கள், அதில் வந்து தலையிட்டு ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து மனு கொடுத்து இது மாத்திரம் இல்லை, இது நிறையா வந்து இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னால் கூட ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பள்ளியாசலில் வந்து பேங்க் சொல்கிறாங்க, அந்த ஒளிபெருக்கை கலட்ட சொல்லி இந்து மக்கள் கட்சியில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் thiruparankundram பள்ளியாசல் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு சொல்லி ஒவ்வொரு தடவை வந்து மனுவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அந்த மனுவை வந்து காவல்துறையும் கலெக்டர் ஆஃபீஸில் வாங்குறாங்க. ஏன் அவங்க மேலே வந்து ஏன் இது உண்மையை தன்மையானு விசாரிக்க மாட்டாங்க?
இப்போ இந்த தீர்ப்பு சரியான மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா நீங்கள்?
கண்டிப்பாக இருக்குல்ல. ஆல்ரெடி இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு தானே. இந்த தர்கா சம்மந்தப்பட்டு இந்த மலைக்கு சம்மந்தப்பட்டது வந்து பிரிவி கவுன்சிலிருந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு வாய்ப்பு இருக்குல்ல.
Okay okay.
Supreme கோர்ட்டோட தீர்ப்பு நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம், வக்பு வாரியத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை?
2 பேருமே வந்து மேல்முறையீடு செய்யணும்.
ம் ம்
செஞ்சு அதை வந்து வழக்கு வந்து எடுத்து நடத்தணும்னு சொல்லி எங்களுடைய சார்பாக வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து அதில் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா, உணவு ஆடு கோழி அறுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் மாத்திரம்தான் எதுவுமே செய்யக்கூடாதா, இல்லை தேவஸ்தானமும் செய்யக்கூடாதுன்ற அதில் எதுவுமே குறிப்பிடலை.
ம்
தேவஸ்தானம் வந்து சைவம் சாப்பிட்ணும், இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு எங்களுக்கு சைவம் முதற்கொண்டு சொல்லல. உணவு ஆடு கோழி அறுக்கக்கூடாது அப்படின்னா அப்போ உணவு முதற்கொண்டு நாங்கள் சாப்பிடக்கூடாதா?
அப்படி அர்த்தம்.
அப்படியே அர்த்தமாயிருதுல. ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல. நீங்கள் வந்து கீழே சமைச்சு கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ம் ம்
மேலே அறுக்கக்கூடாது, புனித ஸ்தலம் கெடுதுன்னா கீழே அறுத்து கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்போ ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து டெய்லி வந்து டிஃபன் பாக்ஸ்லாம் கிண்டி கிண்டி சாப்பாடெலாம் கிண்டி கிண்டி ஒரு சாப்பிட்ற உணவை போய் கையை விட்டும் பேனா விட்டு கிண்டுறதுல என்ன ஒரு இது இருக்குது? அப்போ அந்த உணவை திருப்பி சாப்பிட முடியுமா? அப்போ நீதிமன்றத்தை கரெக்டான தீர்ப்பு கொடுத்துருங்களா? நீங்கள் கீழே அறுத்து கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லை மேலே வந்து இப்படி அறுக்கணும்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஆடு கோழி அறுக்கக்கூடாது, புனித ஸ்தலம் கெடுத்துனா எப்படி எங்கள் இடத்துல எங்கள் காம்பவுண்ட் வால்குள்ளே அறுக்கிறதுல வந்து எப்படி இருக்குது? இல்லை ஒரு சொல்லியிருக்கணும், நீங்கள் அறுங்க, அதை முறையாக வந்து சுத்தப்படுத்துங்க, அந்த கழிவை நீங்கள் எங்கே கொடுக்கணும்னு சொல்லி விளக்கம் கூட எங்கிட்ட கேட்டிருக்கலாம். எதுவுமே கேட்கலையே, எதுவுமே கேட்காம தானே கொடுத்துருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து எங்களை மன வருத்தம் இருக்குல்ல. ஒரு நீதிமன்றம் வந்து நீதி கொடுப்போம் தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம். இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்போ நாங்கள் யாரை தேடி போகிறோம்? நீதிமன்றத்தை தேடி போகிறோம்.
இப்போ மேல்முறை உச்சநீதிமன்றம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஓகே
உச்சநீதிமன்ற தீர்ப்பு தானே சார். ஆல்ரெடி இந்த 1920 வந்து இந்த மலை சம்பந்தமாக வந்து உச்சநீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அங்கே தானே போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது வாய்ப்பு இருக்குது.
ஓகே, நன்றி.
ஆல்ரெடி அவங்க ஒரு நீதிபதி வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போகணுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்போ அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் போயிடுவீங்க.
அந்த அடிப்படையில் கண்டிப்பாக போகிற வாய்ப்பு இருக்குல்ல. நன்றி சார், thanks.